முதுகுளத்தூரிலிருந்து karaikudi நோக்கிச் சென்றது அந்த அரசு பேருந்து. இளையாங்குடி அருகே வந்தபொழுது டயர் பஞ்சராகி நின்றது. டயரை கழட்டி மாற்றுவதற்கான ஜாக்கியும் இல்லை, வண்டியில் ஸ்டெப்னியும் இல்லை என்று தெரிந்ததும் மக்கள் நடத்துனருடன் வாக்குவாதம் செய்ய தொடங்கினர். இறுதியாக டிக்கெட் காசினை திரும்பி கேட்டதற்கு அதெல்லாம் தர முடியாது, வரும் ஏதேனும் அரசு பேருந்தில் ஏற்றி விடுகிறேன் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
ஆ, அப்ப எடுத்து வைக்க வேண்டியதானே? நானும் வந்து எடுத்து வைப்பேன்.
ஏங்க ரிசீவ் பண்ணாதான் எடுத்து எடுத்து கொடுக்க முடியும்.
ஆ, ரிசீவ் பண்ணானா அப்ப என்னத்துக்குங்க இருக்கீங்க? என்னத்துக்கு இருக்கீங்க நீங்க?
என்னத்துக்கு இருக்கீங்களா? நாங்கள் வேலை பார்க்க தான் இருக்கோம்.
ஆ, வேலை பார்க்கறீங்கன்னா ஸ்டெப்னி இல்ல, எனக்கு இது இல்ல, ஸ்பேனர் இல்ல, ஜாக்கி இல்ல, நான் வண்டி எடுக்க முடியாது அப்படி சொல்ல வேண்டியதானே?
ஏங்க ஸ்டெப்னி எல்லாமே எங்களுக்கு இஷ்யூ பண்ணுறது தான். என்ன வண்டி எடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது.
ஆ, அப்படி சொல்லணுங்க.
கவர்மெண்ட் அப்படி ஒன்றும் கிடையாது.
நல்ல டிரைவரா இருந்தா சொல்லுங்க. சும்மா வீம்புக்குன்னு பேசுறாங்களா?
அவர் வீடியோ எடுக்கிறாரா?
உங்களுக்கு எல்லாம் காமெடி தான் தெரியும், நாளைக்கு கண்டிப்பா தெரியும். இதுக்கு எல்லாத்துக்கும் நீ வாங்கி. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் பாலமுருகன்.
உங்க பேர் என்ன சார்?
ராபர்ட் இளங்கோ.
ராபர்ட் இளங்கோ. இந்த அவர் இந்த டிப்போன்னு சொன்னீங்கல்ல முதலத்துக்கு, அவர் பேர் என்ன?
ம் ம்
இந்த ஒரு அதிகாரி அதிகாரி போன் எடுக்க மாட்டாருன்னு சொன்னீங்கல்ல, அவர் பேர் என்ன?
ம் சிவகுமார்.
ஆ, சிவகுமார். இல்ல, அதுக்கு முன்னாடி வேற ஏதாவது பேர் சொன்னீங்களே. சிவ கார்த்திகேயன். இப்ப சிவகுமாரா.
ரெண்டு பேர்.
இன்னொரு டயர் எங்க? ஸ்டெப்னி எங்க?
ஏங்க ஸ்டெப்னி இஷ்யூ பண்ணுறதாங்க இஷ்யூ பண்ணுவாங்க.
ஸ்டெப்னி எங்க? ஸ்டெப்னி எங்க? என்ன இஷ்யூ பண்றாங்க?
ஆ
காசு மட்டும் வாங்க தெரியுது, காசை திரும்ப கேட்டா கொடுக்க முடியாதான். ஆ?
முடியாதுன்னு சொல்ல சார்.
ஏன் அப்ப கொடுங்க, கொடுங்க.
சொல்லட்டும்.
ஏன் காசை கொடுங்க, காசை கொடுங்க.
எங்க வண்டி வரும் ஏற்றி விடுறோம்னு சொல்றோம்ல.
எப்பங்க வரும்? நாளை காலையிலயா?